அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Verna 2012 top model வண்டி. AC, power steering, air bag, ABS வரும். ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காஞ்சிபுரம் கஸ்டமர் வண்டி எடுத்துட்டாரு. சார் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்க சொன்னார். ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டோம். காஞ்சிபுரம் கஸ்டமர் Hyundai Frooti Verna diesel வண்டி எடுத்துட்டாரு. சோல்ட் ஆயிடுச்சு. சாருடைய ஒரு சின்ன கமெண்ட் கேளுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அண்ணனோட சப்ஸ்கிரைபர் தான். ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தேன் வண்டி எடுக்கணும் அப்படின்ட்டு. இப்போ என்னோட ட்ரீம் கார் இது. நல்லபடியாக வந்தேன். டேரெக்டாக வந்து ஓனர்ட்டே பேசி கம்மி ரேட்டுக்கு அண்ணன் முடிச்சு கொடுத்தாரு. ரொம்ப thanks. வண்டி பக்காவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. அண்ணன் மேலே இருக்க நம்பிக்கை நான் மெக்கானிக் கூட கூப்பிட்டு வரல. டேரெக்டாக நாங்கள் வந்தோம், பிடிச்சது செக் பண்ணி எடுத்துக்கிட்டோம், அவ்வளோதான். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
சரி, இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே. நீங்கள் லொக்கேஷன்லேயே போயிட்டு கூட best low budget Bala cars ஆற்காடுன்னு போட்டால் நம்ம லொக்கேஷன் வந்துடும். வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த வண்டி கொடுத்தாச்சு. நன்றி, வணக்கம்.